அ.தி.மு.க உண்மையான அ.தி.மு.க இல்லைன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கீங்க. எந்த அடிப்படையில் அதை சொல்லியிருக்கீங்க?
பின்னால் அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குதுன்னா, ஆக்சுவலா வந்து அவங்க ஏடிஎம்கே ஒரு மாதிரி பேசுறாங்க, நேற்று ஜெயக்குமார் ஒரு மாதிரி பேசியிருக்கிறாரு. பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா?
பொறுத்திருந்து பாருங்கள்,
இல்ல, நீங்க பொறுத்திருந்து பாருங்க பாருங்கன்னு சொல்றீங்க. பட் எவ்வளவு நாள் ஆகும், எத்தனை மணி நேரம் ஆகும்,
இரட்டை இரட்டை
நல்ல நல்லதே நடக்கும்,
எப் எப்ப கூடுவாங்க?
இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை முடக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் ஏதாவது வச்சிருக்கீங்களா தேர்தல் ஆணையத்திடம்?
நல்லதே நடக்கும்.
ஆனா இப்போ சசிகலா எல்லாரும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்றீங்க, எப்ப
என்ன என்ன மாதிரியான கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க?
அது இரநூத்தி ஐம்பது பக்கத்துக்கு எப்படி சொல்ல முடியும்?
ஒருங்கிணைக்கப்படும்?
ஆனால் இப்போ இவர் மனோஜ் பாண்டியன் வந்து திமுகவில் இணைஞ்சிருக்காரு.
இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு இருநூத்தம்பது பக்கம் கடிதத்தை முக்கியமா என்ன சொல்லியிருக்கீங்க?
இல்லை, வேல்யூபிள் பாயிண்ட்டாக இருக்குது. அதை சீக்கிரம் அதை சொல்லக்கூடாது. தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு தெரியும், விதிகள் இருக்குது.
ஆனால் இந்த ஆனால் இந்த அதிமுக இருந்து முக்கிய நபர்கள்லாம் வந்து திமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த மாதிரியான குடும்ப கட்சியா இருக்குதுன்னா அதிமுகவை எந்த மாதிரியான குடும்ப கட்சியா இருக்குது? எல்லா கட்சியிலும் குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்றீங்க, எந்த மாதிரியான இருக்கு?
உங்களுக்கு தெரியுமா நல்லாவே? நீங்களாம் போயிட்டு மீடியாவில் போயிட்டு தான் இருக்கீங்க. என்ன நடக்குது உங்களுக்கு தெரியவே இல்லையே. நான் சொல்ல தேவையில்லை.
உங்களை பின்னணியிலிருந்து பாஜக இயக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை இது இது சொல்லி கருத்து சொல்லிட்டு இருக்காங்க.
குடும்ப இல்ல குடும்ப
நான் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இருக்கிறேன். என்னை யாரும் இயக்க முடியாது தனிப்பட்ட முறையில்.
நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, எல்லாத்துக்குமே உங்களை தெரியும். உங்களை மட்டும் நீக்கினது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி,
நேற்று இந்த மனோஜ் பாண்டியன் அதிமுகவுடைய ஒரு எம்எல்ஏ அவரும் வந்து திமுக போய் இணைஞ்சிருக்காரு. இது எப்படி பார்க்கறது?
அவருடைய விருப்பம்.
இப்ப நிறைய பேர் அங்க போயிருவாங்களா?
ஓபிஎஸ் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காரு.
இல்ல குடும்ப ஆதிக்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே, அது எது மாதிரியான ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி கட்சியில எது மாதிரியான பிரச்சனைகள் அதனால உருவாகும்?
ஏன்னா நீங்கள் மகன் மைத்துனன் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க.
இல்லை இல்லை, மகன் தலையிடுறாரு. அவருடைய மைத்துனர் உங்களுக்கு தெரியலாம், டிவிலெலாம் வந்துட்டுருக்காரு. அந்த தொகுதிக்குள்ளே மாவட்டத்தில் பண்ணுறாரு. இங்கே அவன் மருமகன் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவருடைய எங்கெங்கே இயக்குறாங்கிறது வந்து நீங்கள் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதல்ல. அது அதை பற்றி சொன்னேன்.
அது எதனால எப்படி கட்சியில எப்படி எது மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுதுன்னு சொல்ல வரீங்க?
மூத்த நிர்வாகிகளுக்கு அது இடையூறாக இருக்கும்.
அதிமுக முக்கிய தலைவர்கள் ஒவ்வொருத்தரா போய் திமுக இணைஞ்சுக்கிட்டு இருக்கப்போ அதிமுக கரைஞ்சிக்கிட்டே வருதுன்னு பார்க்கலாமா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ஆனால் இது வரைக்கும் அங்கே அதிமுக எடப்பாடி பழனிசாமி அணியில் இருந்தவங்க யாராவது உங்க கூட பேசியிருக்காங்களா? ஏதாவது நீ உங்களுடைய கருத்துக்கு ஏதாவது ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா? உங்க கூட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
யார் யார் பேசுகிறார் என்பது அவர்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அது வெளிப்படுத்தினால் அவர்களுக்கும் ஆபத்து இருக்கும்.